மகாபெரியவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாபு பாபுகானாம் kanji புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டேம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. mahaperiyava வைபவத்துக்காக ஏற்பட்டப்பட்ட இந்த சேனல் மூலமாக பல்வேறு மகான்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சேனல் மூலமாக தெரியப்படுகின்ற அறியப்படுகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும்னா இதை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. mahaperiyava வைபவத்தில் அவர் வேறு ஆதிசங்கர் வேறு இல்லை. எப்பெல்லாம் இந்த சனாதன தர்மத்துக்கு ஊறு ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் மகான்கள் வந்து அவதரிச்சிருக்கா அப்படிங்கிறதுக்கு ஆதிசங்கர் அவதாரமும் சரி, நம்ம மகாபெரிவாளோட அவதாரமும் சரி ஒரு சான்று. இப்போ ஆதிசங்கர வைபவம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போது அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்ச உடனே அந்த பூர்ணா நதி கொல்லை பக்கம் தானாக வந்து ஓடுறது. அது ஆதிசங்கர் எப்படி சொல்கிறார்? அம்மா என்னன்னே தெரியலையே, நதி தானாக வந்து ஓடுறது ஓடுறதேன்னு சொல்கிற. ஏன்னா எப்பயும் தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டா மகான்கள். நம்மள மாதிரிலாம் ஒரு சின்ன ஒரு இதை நகர்த்தி வச்சா கூட நான் செஞ்சேங்கிறதோ படாபடபமோ தற்பெருமையோ எதுவுமே அவள்கிட்ட இருக்காது. தான் தான் செஞ்சேங்கிறதுக்கு இருக்காது. ஒரு பக்குவ நிலை அந்த பிறவியிலேயே பிறவி எடுத்தப்பயே அவளுக்கு இருக்கும். அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு அற்புதமாகவே கருதப்படலை, அதான் உண்மை. அந்த ஈஸ்வர அவதார காரியம் தொடங்கலை, இவருக்கு அந்த எட்டு வயசுங்கிறது ஆயுள் முடியறதே அப்படிங்கிற எண்ணம் தேவர்களுக்கெல்லாம் ஒரே பதபதங்கிறது. எங்கேயாவது அவர் அவதார நோக்கத்தை விட்டுட்டு வந்துட போகிறாரேன்னு, இவருக்கு எப்படியாவது இவருக்கு அதை புரிய வைக்கணும், தெளிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்மா ஆரியாம்பாள் என்ன சொல்கிறா, எனக்கு கெட்ட கெட்ட சொப்பனமாக வருது, என்னமோ நீ சன்னியாசம் வாங்கிக்கிற மாதிரி வருது, இருந்திருந்து இத்தனை காலம் கழித்து ஒரு குழந்தை பிறந்து அதுவும் சன்னியாசம் வாங்கிட்டு போனால் என் வம்சம் என்ன ஆறுது, கணவனையும் இழந்து மகனையும் உயிரோடு கொடுக்கணுமா அப்படின்னெல்லாம் அவள் புலம்ப ஆரம்பிக்கிறாள். அந்த அப்படி மாதிரி பார்க்கும்போது எத்தனையோ பிறவிகள் எடுத்து எடுத்து அப்போல்லாம் நீ என்னை பெற்று எடுக்கலையாம்மா, இதெல்லாம் ஒரு விஷயமா, நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிறேன்னு இந்த குழந்தை ஆறுதல் சொல்கிறது. சாஸ்வதமான ஒரு பொருளோட ஐக்கியமாக தான் நம்மளோட வாழ்க்கையோட நோக்கமாக இருக்கணும், குறிக்கோளாக இருக்கணுமே தவிர்த்த நீ இப்படிலாம் வந்து விசனப்படக்கூடாதுன்னு அந்த சின்ன குழந்தை அவள் அம்மாவுக்கு சொல்கிறது. எத்தனையோ குமிழ் நீர்க்குமிழிகள் பெரு வெள்ளம் போகிறது, எத்தனையோ நீர்க்குமிழிகள் வருது, அது வந்து வந்துட்டு சில சில குமிழிகள் அமிழ்ந்து போகிறது, சில குமிழிகள் உடஞ்சி போகிறது, மற்றதெல்லாம் காணாமே போகிறது, எப்படியோ அதுங்களேம்மா அப்படி தான் அந்த மனுஷ ஜென்மாவும்லாம் அந்த இத்தனோண்டு குழந்தை அவள் அம்மாவுக்கு புரியிற மாதிரி எடுத்து சொல்கிறது. அவள் அம்மா அப்படியே வாய் பொளந்து கேட்குறா, என்ன இந்த சின்ன குழந்தை இத்தனை தத்துவம் சொல்கிறதே அப்படின்னு. மேலே பேசவே முடியல அவளுக்கு, தொண்டை அடைக்கிறது.
அவ சொல்கிறா, உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்து பேரம்பேத்தியெல்லாம் நான் பார்க்க வேண்டாமா அப்படிங்கிறா. கல்யாணமாமே கல்யாணம் நல்ல அழகு தான், எந்த பொருளை யார் கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னெல்லாம் அவனுடைய உருவமே கல்யாணம், அவனுடைய குணமே கல்யாண குணம் அப்படின்லாம் வந்து எல்லாத்தையும் அந்த குழந்தை சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் ஒன்றையும் சொல்கிறது, முணுமுணுக்கிறது. அதி கல்யாண ரூபமாகிய பரம்பொருள் ஒண்டி தான் நித்திய கல்யாணத்தோட பராபர வஸ்து. வேண்டு வேண்டு வேண்டவாளுக்கெல்லாம் வேண்டுகின்ற வரம் அளிக்கிறதுக்காக மானுட உருவெடுத்து வந்தாக்க அதுக்கும் இன்னொரு கல்யாணமாக பண்ணி வைப்ப அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்லோகத்தை முணுமுணுக்கிறது. ஆரியாம்பிகை பேசி பார்க்குறா திருமணத்தை பற்றி. பால்ய விவாக காலம் இல்லையா அப்போல்லாம், அதனால் அவ அதெல்லாம் பேசி பார்க்குறா. ஆனால் சங்கரன் என்ன சொல்கிறார், சன்னியாசத்தை பற்றியே நினச்சின்னு இருக்கார். நினச்சின்னு இருக்கும்போது சரி இதுக்கு ஏதாவது ஒரு ட்ராமா பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி என்ன அவர் பரம்பொருள் என்ன நினைக்கிறதுன்னு யாருக்கு வெளியில தெரிய போகிறது. அவர் உடனே வா நம்ம நதியில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரலாங்கிறா. அவள் அம்மாவும் கிளம்புறா. கிளம்பினதும் ஆற்றுல குழந்தை இறங்குறது. இறங்கினதும் ஆ அப்படின்னு வாயை பழக்கிறது, கத்துறது. கத்துறதுன்னா என்னடா சங்கரா என்னடான்னு பதறா அவ அம்மா. க பதறி வாய் குழற அப்படி வந்து கத்துறான். உடனே அம்மா என்ன என்னன்னு பார்க்கும்போது பார்க்க முடியாத அளவுக்கு என்ன பண்ணுறது, முதல்ல நன்னா வாயை பொளந்துண்டு அந்த குழந்தையோட காலை கவ்வின்னு இருக்கு. ஆரியாம்பியோட துக்கத்தை சொல்லி கேட்கவே வேண்டாம். இது என்னடா இப்படி நம்ம மனசெல்லாம் வெறுத்து போய் என்ன செய்யறதுன்னெல்லாம் நம்ம யோசிக்கிற அளவுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துட்டே இருக்கே அப்படின்னு அவள் ரொம்ப சோகத்தோடு பார்க்குறா. கத்துறா, எல்லாரும் கத்துறா. பூர்ணா நதிக்கரையில் அத்தனை ஊர் ஜனங்களும் கூடிடுறது. ஆனால் இதை எப்படி விரட்டுறது, என்ன பண்ணுறது, யாருமே உள்ள தன்னை பிடிச்சி கொடுத்தோன்னா எத்தனையோ பயங்கள் இருக்கும், யாரும் பண்ண மாட்டா. அந்த காலத்துல இந்த காலத்தை மட்டும் ஒ ஒன்று ரெண்டு பேருக்கு துணிச்சல் உண்டா உண்டு. இந்த ஆயாதிபங்கள் மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுத்த வாளுக்கு, வாரிசு வந்துடுத்து நம்ம சொத்து கிடைக்காதேன்னு நினச்சிட்டு இருந்தோம், இவன் போயிட்டானா நல்லதுங்கிற மாதிரி உள்ளூர் அந்த காலத்துலேருந்தே மனுஷன் அப்படி தான் இருக்கா. அதை வந்து மனசு அவள்லாம் அதனால் ஒதுங்கியே நிற்கிறா. அம்மா வந்து யாரை பார்க்கறது யாரை கூப்பிடுறதுன்னு தெரியாமல் ஓடுறா, இங்கேயும் எங்கேயும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி. பெத்தவளுக்கு தானே தெரியும். ஓடுறா, அம்மா நீயும் போகாத நீயும் போகாதன்னு சங்கரன் அலறான். அப்போது எனக்கு என்னென்ன இருக்குது இனிமேல் வாழ்க்கையில் என்ன இருக்குது, எல்லாமே முடிஞ்சு போச்சே, எனக்கு வாழ்க்கையே வேண்டான்னு ஆயிடுத்தேன்னு அவள் அம்மா அலறா, பித்து பிடிச்ச மாதிரி அலறா. நீ மனசு வச்சேன்னா நடக்குமா, இங்கே வா அப்படின்னு அந்த புள்ள சொல்கிறது. எப்படி இத்தனை இதுலேயும் தீர்மானமா, நீ மனசு வச்சா முடிக்கா முடியாது உண்டா, அதனால் நீ வா அப்படின்னு சொல்லி நீ வந்தால் தான் என்னை காப்பாற்ற முடியுங்கிறா. அவ அம்மா ஸ்டன்னாகி என்னது என்னால் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு நினச்சி பார்க்க சொல்கிறா. என்னடா சொல்கிற, அவலமாகி போயிட்டேன் எல்லா விதத்துலேயும், கணவனையும் இழந்து இந்த பெ பிறர்க்கரிய குழந்தைய பெற்றும் கூட எனக்கு வந்து ஒரு அதோட கஷ்டத்தை என்னால் தீர்க்க முடியலையேன்னு அழறா. உன்னை போய் நான் எப்படி காப்பாற்றுவேன்னு அழறா அம்மா. நான் மறுபிறப்பு அடையறதுக்கு நீ அனுமதி கொடு, நான் காப்பாத் நீ அப்படி செஞ்சேன்னா நான் காப்பாற்றப்படுவேன் அப்படிங்கிறது இந்த குழந்தை. அப்பா அம்மா சொல்கிறா, மறுபிறவி எடுக்கணும்னா நான் அவச நான் அனுமதிக்கணுங்கிற அவசியமே கிடையாது, இறப்புக்கு அப்புறமா இன்னொரு மறுபிறவி, அப்படி தானே நம்மளோட தர்மம் அப்படின்னு சொல்கிறா. நீ எதுவும் அர்த்தம் இல்லாமல் பேச மாட்டிய சங்கரா, என்ன விஷயம்னு கேட்குறா. அந்த குழந்தை சொல்கிறது, நீ வந்து இதுக்கெல்லாம் வந்து பயந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. சங்கரன் அத்தனை இதுலேயும் அந்த நாடகத்தோட ஒரு வடிவம், மறுபிறப்புங்கிறதுக்கு உடல் அழிந்து தான் ஆகணுங்கிற அவசியம் இல்லைம்மா. வாழ்முறை வந்து முற்றிலும் மாற்றி கொண்டோம்னா, நம்மளோட வாழ்க்கை முறையை மாற்றிட்டோம்னா அதுவே புனர்ஜென்மந்தான், வேறு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறான். அப்பையும் வந்து அவள் அம்மா கேட்குறா, புரியல. அந்த குழந்தை வந்து அப்படி கீழே பார்க்குறது அந்த முதலைய. திருப்பியும் அவன் அம்மாட்ட பேசுகிறான், வலி பொறுக்கவே முடியலம்மா, நீ இப்போ சொல்லு, நீ சரின்னு சொல்லு, நான் வந்து என்னோடய வாழ்முறையை மாற்றிக்கிறேன், நான் சன்னியாசாசிரமம் ஏற்றுட்டேன்னா அது மறுஜென்மாவுக்கு ஒப்பானது, அந்த மறுஜென்மானு ஆயிடுத்துனாக்க இந்த வாழ்க்கையோட இது முடிஞ்சு போயிடும், நீ கவலைப்படாமல் இதுங்கெல்லாம் உனக்கும் நான் பிள்ளையாவே இருப்பேங்கிற மாதிரி சொல்கிறேன். அவ அம்மா எப்படி ஒத்துப்பா, நீ துறவு பண்ணுறதுக்கு நான் எப்படி பார்க்கும், அது எனக்கு நீ பிள்ளையா எப்படி இருக்க முடியும் அதுக்கப்புறமான அவ அம்மா அழறா திருப்பி திருப்பி. அந்த குழந்தை திருப்பி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறது, எங்கேயாவது ஒரு மூலையில் ஆண்டியாவோ பரசேசியாவது உன் பிள்ளையா இருக்கேங்கிற ஒரு எண்ணமாவது உனக்கு இருக்கும் இல்லையா, அதனால் நீ அதுக்காவது நீ அனுபவிச்சு தான் ஆகணும், இதுக்கு வேறு வழியே இல்லைம்மா, இதை காப்பாற்ற முடியாது, முதல்ல நன்னா கவ்வின்னு கொடுத்து அது என்னை முழுங்க தான் போகிறது, திருப்பி பயமுறுத்துறார். அதனால் என்னை வந்து என்ன செய்யணும், நீ உன்னோட அனுமதி இல்லாமல் நான் வந்து சன்னியாசம் ஏற்றுக்க கூடாது, அதனால் நீ எனக்கு சன்னியாசம் கொடு அப்படின்னு அவர் வந்து ரொம்ப மனசு ஒப்பி மனசு வந்து நெகிழ்ந்து போகிற மாதிரி அவ அம்மாட்ட பேசுகிறார். இப்போ என்ன நடக்க போகிறதுங்கிறது ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியாத ஒரு சந்தர்ப்பம், எல்லாரும் பதறிண்டு நிற்கிறா. அப்போ என்ன சொல்கிறா இவளுக்கு, அந்த இதை வந்து அந்த குழந்தைக்கு வந்து கொடுத்தா கூட போரும், குழந்தை உயிரோடு இருந்தால் போருங்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் அவ அம்மா சரி சங்கரா அப்படிங்கிறா. அப்படின்னதும் அந்த குழந்தை என்ன பண்ணுறது, அந்த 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 முதலையானது அதோட வாயை அந்த கால்லேருந்து எடுத்துடுறது. எடுத்தது சாதாரணமாக என்ன பண்ணலை, அது ஒரு கந்தர்வனாக மாறி தரிசனம் குடிக்கிறது கொடுக்கறது அவளுக்கு. அந்த குழந்தை அந்த கந்தர்வன் என்ன சொல்கிறான், சுவாமி நான் மாதரோட பழக்கத்திலும் மதுவோட மயக்கத்திலையும் ரொம்ப ஜலக்கிரீடை செஞ்சுட்டு இருக்கும்போது துர்வாச மகரிஷி அந்த பக்கம் வரார், அவருக்கு நான் வந்து மரியாதை செலுத்துறதுக்கு தவறிட்டேன். அந்த மாதிரி இருந்ததுனால அவர் என்ன முதலையாக இருக்கும்படி சபிச்சுட்டார். அதனால் kaaladi புழையில போய் முதலையாக கடை முழு முதற் பொருள் பரம்பொருள் அங்கே வந்து குழந்தையா வரும்போது உனக்கு என்ன கிடைக்கும்? விமோச்சனம் கிடைக்கும், சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்கிற. அதை சொன்னதுனால நான் இத்தனை வருஷம் உங்களோட அவதாரத்துக்காக காத்துட்டு இருந்தேன், உங்களால் எனக்கு விமோச்சனம் கிடச்சது, இதுவே என்னோட பரம பாக்கியம். இல்லாட்டினா கூட அவரோட kaaladi யை பிடிச்சிக்கிறதுக்கு யாரு கிடைக்கும்? இன்றைக்கும் யார் கோவிலுக்கு போனாலும் எந்த சந்நிதியை பார்த்தாலும் அந்த பாதத்தை பார்த்து தான் யாருமே பிரார்த்தனை வைக்கணும். அதுதான் ப ப kaaladi யை பிடிச்சிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இது முடிஞ்சது, அந்த பாதத்தை விட்டுட்டு முதல்ல கிளம்பிடுத்து. அப்போது அவள் அம்மா பழையபடி என்ன சொல்கிறா, அவளுக்கு அந்த மயக்கம் போயிடுத்து. அகத்துக்கு போகலாம் வா சங்கரான்னு கூப்பிட்றா. அகத்துக்கு போகலாம் வா சங்கரான்னு சொன்னதும் அந்த குழந்தை என்ன சொல்கிறது, அகத்துக்கா அப்படிங்கிறது, கண்ணை துருத்திண்டு. அப்போது அவள் சொல்கிறா, பின்ன என்ன பண்ணுறது, நம்ம ஆத்துக்கு தானே போகணும் அப்படிங்கிறா. எப்படிம்மா நான் வர முடியும், எனக்கு தான் நீ சன்னியாசத்துக்கு உத்தரவு கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்கிறார் சங்கரர். அடுத்தடுத்த எபிசோடுகளில் மேற்கொண்டு பார்க்கலாம். மகாபெரிவாளே சரணம்.